வருகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரா. உம்முடைய இரக்கத்துக்கு கிருபைகளுக்கு அளவில்லப்பா. எவ்வளவு எங்களை ஆண்டவரே நேசிக்கிற தேவனா இருக்கிறீர் ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய சமூகத்துல நாங்கள் எப்பொழுதெல்லாம் வருகிறோமோ அப்பொழுதெல்லாம் நீ செய்த நன்மைகள் இரக்கத்தை கிருபையில நினைத்தா ஒரு நாள் பூரா துதிக்க போதாது சுவாமி.
ம்.
அவ்வளவு இரக்கத்தை கிருபைகளை செய்திருக்கிறீங்க. விசேஷம் ஆண்டவரே, இந்த நாள் காலையில கூட உம்முடைய தாசனை உம்முடைய சிலுவைக்கு பின்னாக மறைங்கப்பா, பரத்திலிருந்து உம்முடைய வார்த்தையை அனுப்புங்க ஆண்டவரே. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்ன வண்ணமாக ஆண்டவரே எங்களை விடுவிக்க கூடியது உம்முடைய சத்தியம் மட்டும்தான் சுவாமி. ஆண்டவரே, அந்த சத்தியத்தை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தந்து வருகிறீங்க. அன்றன்று வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்று சீசர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தீங்கப்பா. அவ்வளமாக எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அந்த மன்னாவை எங்களை கொடுத்து ஆற்றி தேற்றி அரவணைத்து வருகிறீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த நாள்லையும் கூட எல்லா நெட்வொர்க் ப்ராப்ளத்தையும் உங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள வைத்து தெளிவான வார்த்தை எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்க கிருபை செய்யுங்கப்பா. ஆரம்பம் முதல் முடியும் மட்டும் ஆண்டவரே உம்முடைய கரம் எங்களோடு இருக்கட்டும். இந்த நாள்ல கூட ஆவலோடு யாரெல்லாம் உம்முடைய பாதத்துல வந்து உம்முடைய வார்த்தைகளை கேட்க வருகிறாங்களோ ஒவ்வொருவரோடு நீங்க பேசுங்கப்பா. யார் ஒருவரும் வந்த வண்ணமே திரும்பாதபடிக்கு கர்த்தர் என்னோடு இடைப்பட்டார், கர்த்தர் என்னோடு பேசினார் என்ற அந்த ஒரு முழு நம்பிக்கையோடு ஆண்டவரை இந்த நாளை செலவிட நீர் கிருபை செய்யும்படி கெஞ்சுகிறோம். உங்களுடைய பிள்ளைகளுடைய எல்லா முயற்சியும் நீங்க வாய்க்க பண்ணுங்கப்பா, ஆசீர்வதிங்க. இந்த நாள்ல எங்களோடு கூட இருந்து வழி நடத்துங்க. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். உங்களுடைய சத்தத்தை எங்களுக்கு தொனிக்க பண்ணுங்கப்பா. நீர் மகிமைப்படும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்,
ம்.
Amen, amen.
amen.
Thank you so much அண்ணா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பாருங்க, இந்த நாள்ல அருமையான தேவனுடைய ஊழியக்காரங்க மோசஸ் பிரதர் நம்மளோட இணைந்திருக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு நம்ம கூட பேச போற தலைப்பு ஆவிக்குரிய மன்னா. கர்த்தர் என்ன வார்த்தைய அவங்க மூலமா நம்மளோட பேச போறாங்கன்றத கவனித்து பார்ப்போம். Over to brother Moses.
Ah Praise Lord. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியினுடைய நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட இந்த நேரலை மூலியமாக, ஜூம் மீட்டிங் மூலியமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா ஆண்டவருடைய கிருபையினால நல்லா இருக்கேன். ஆஹ் இந்த நாட்களில கூட நம்ம தேவ வார்த்தைகளை தியானிக்கிறதுக்கு முன்பாக ஒரு சிறிய ஜெபம் பண்ணுவோம். ஆஹ் ஆண்டவர் நமக்கு உதவி செய்யட்டும். அன்புள்ள ஆண்டவரே, ஜீவனுள்ள தகப்பனே, திரியேக தேவனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, நாங்கள் எல்லாரும் கூடி உம்முடைய பாதத்திற்கு வந்து ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த விலையேறப்பெற்ற சாக்கியத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக ஆண்டவரே, இந்த உம்முடைய மன்னாவை இந்த காலை வேளையிலே நாங்கள் தேடி வந்திருக்கிறோம். எங்களுக்கு ஏற்ற அந்த மன்னாவை எங்களுக்கு கொடுங்க தேவரீர். அந்த மன்னாவானது வெயில் வரும் பொழுது அது ஆண்டவரே உருகி போகிறதா இருக்கிறது. அது நாங்கள் ஏற்ற வேளையிலே நாங்கள் வந்து அமர்ந்திருக்கிறோம். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள் என்று சொல்லி எழுதியிருக்கிற வார்த்தையின்படி நாங்கள் இந்த நேரத்தில் வந்து அமர்ந்திருக்கிறோம். தேவரீர் எங்களோடு கூட பேசுங்க, அடியேனை பயன்படுத்துங்க. சிலுவைக்கு பின்பாக என்னை மறைத்துக் கொள்ளுங்க. நான் பேசினால் வெறுமையாயிருக்கும், நீர் பேசும். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை இருபுறம் கருக்கும் இருக்கும் பட்டயம். அது ஆண்டவரை கேட்கிறவர்களையும் கிழிக்கும், சொல்லுகிறவர்களையும் ஆண்டவரே அது கிழிக்கக்கூடியதா இருக்கும். தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுடைய இருதயத்தை ஆண்டவர் வகையறுக்கிறதா இருக்கிறது. எண்ணங்களையும் யோசனைகளையும் ஆண்டவரே அது விளக்குகிறதா இருக்கு. தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை ஆண்டவரே இந்த வேலையில பரிசுத்தப்படுத்தும். இந்த வார்த்தைகளின் மூலம் பரிசுத்தப்படுத்தும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் விடுதலையாக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி நாங்கள் இப்பொழுது அறிகிற சத்தியம் எங்களை விடுதலையாக்கட்டும், எங்களை பரிசுத்தமாக்கட்டும், எங்களை தகுதிப்படுத்தட்டும். உம்முடைய வெளிச்சம் எங்களிலே நிறைவாய் வெளிப்படட்டும். தொடர்ந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்துல ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதா, ஆமென். இந்த நாட்கள்ல கூட பாத்தீங்கன்னா நம்ம தியானிக்கிறதுக்கு எடுத்துக்கொண்டப்பட்ட வார்த்தை பாத்தீங்கன்னா வெளிப்படுத்துதல் சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ஒரு இரண்டு காரியங்களை குறித்து உங்களோடு கூட ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஒன்று இந்த ஆவிக்குரிய மன்னா, இரண்டாவது வந்து ஆவியுடைய ஆவியானவருடைய வெளிச்சம். இந்த ரெண்டு காரியங்களை உங்களோடு கூட ஷேர் பண்ண விரும்புறேன். சிம்பிளா ஒரு ஃபர்ஸ்ட் நான் என்ன ஷேர் பண்றேன்னா, இந்த வெளிப்படுத்துதல் விசேஷத்துல இருக்கிற பதினேழாவது இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல என்ன எழுதிருக்குன்னா, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவன் ஜெயம் ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே அன்றி வேறொருவனும் அறியக்கூடாததும் ஆகிய புதிய நாமத்தை கொடுப்பேன் என்றெழுது. ஆஹ் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் மன்னாவை குறித்து ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு ஆண்டவர் என்ன பண்றாருன்னா ஒரு மன்னாவை கொடுக்குறாரு. இங்க மன்னா அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நமக்கு என்ன ஞாபகம் வருது? ஜென்ரலா பார்க்கும்பொழுது முதல்ல இஸ்ரவேல் ஜனங்களை வந்து ஆண்டவர் வந்து வழிநடத்தி போகும்பொழுது அவங்களுக்கு ஆகாரம் இல்லை. அவங்க வந்து ஆண்டவர் இடத்துல என்ன பண்றாங்க, முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆஹ் நீங்க இப்படியே இருந்திருந்தா என்ன ஆகுது, நாங்க வந்து அதுக்கு எகிப்திலேயே இருந்திருக்கலாமே, நீங்க என்னை இங்க கூட்டிட்டு வந்து நாங்கெல்லாம் சாப்பிடாம இப்படி மறிஞ்சு போறதுக்கு தான் நீங்க எங்களை கூப்பிட்டு வந்தீங்களான்னு சொல்லி ரொம்ப முறுமுறுக்கிறப்ப ஆண்டவர் வந்து என்ன பண்றாருன்னா அவர்களுக்கு மன்னாவை வானத்திலிருந்து தேவதூதர்கள் சாப்பிடக்கூடிய அந்த மன்னாவை வந்து ஆஹ் வானத்திலிருந்து பெய்ய பண்ணுகிறார் வனாந்தரத்தில். அப்ப மோசேயை வந்து அதை இது பண்ணிட்டு வந்து அவங்கள்ட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி இருக்கும், காலையில அது வெயிலுக்கு முன்னாடியே வந்துரும், நீங்க அதிகாலமே போய் அதை வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்துருங்க, அந்த மன்னாவை கலெக்ட் பண்ணிட்டு வந்துருங்க, வந்து நீங்க வந்து சாப்பிடுங்க அதை. ஆனா வந்து அடுத்த நாளைக்கு ஒன்றையும் சேர்த்து வைக்க வேண்டாம்.
அன்னைக்குள்ளது உங்களுக்கு அதுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மன்னாவை சொல்றாங்க. இப்ப இந்த மன்னாவுடைய காரியத்துல நம்ம பார்க்கும் பொழுது அதை அப்படியே நம்ம போய் அந்த ஒரு விஷயம், ஓகே, வானத்துல இருந்து வந்தது, ஆஹ் வானத்துல இருந்து பொழிந்து வந்தது, அதனால அவங்க சாப்பிட்டாங்க. அது தேவதூதர்கள் உண்ணக்கூடிய மன்னாவா இருந்துச்சு. ஆஹ் கொத்தமல்லி அளவாயும் அது பாக்குறதுக்கு அந்த இதா இருந்துச்சு, வெண் தேனிட்ட அப்பம் போல இருந்துச்சு. இந்த விஷயங்களை மட்டும் நம்ம ஜென்ரலா, ஓ இப்படி ஒரு அப்பம் இருக்க மாட்டிருக்கு, இப்படி ஒரு மண்ணா இருக்க மாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம்னா ஜென்ரலா அதை யோசிச்சு போயிடுறோம். ஆனா இந்த அப்பத்துக்கு உண்டான ஒரு விஷயம் வந்து, இந்த அப்பம் ரெண்டு விதமான அப்பங்கள் இருக்கு இல்லையா? ஒண்ணு மாம்சத்துக்குரிய அப்பம், இன்னொன்னு ஆவிக்குரிய அப்பம். இப்ப இங்க ஜெயம் கொள்ளுகிற எவனோ அவனுக்கு என்ன பண்ணுவார்னா ஜீவ அப்பத்தை, மறைவான அப்பத்தை ஆண்டவர் என்ன பண்ணுவாரா கொடுப்பாராம். பாருங்க, ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுப்பேன். என்ன அந்த மறைவான மன்னா அப்படிங்கிறத அந்த நாட்கள்ல நம்ம தியானிக்க போறோம். என்னவா இருக்கும் அந்த மறைவான மன்னா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, ஒன்றும் ஒன்றோடு ஒன்று ஜோடி இராமல் போகாது இல்லைங்களா? அந்த மன்னா, அந்த அப்பம் யாருன்னா நம்மளுடைய இயேசு கிறிஸ்து. ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது? மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லி, வானத்திலிருந்து இறங்கின அந்த மெய்யான ஜீவ அப்பம் நானே. ஆஹ் வனாந்தரத்திலே உங்களுடைய பிதாக்கள் புசித்தார்கள், ஆனால் அந்த அப்பத்தை புசித்த பொழுது அவர்கள் மரித்தார்கள். ஆனால் இந்த அப்பத்தை புசிக்கிற எவனும் மரிப்பதில்லை. அந்த அப்பம் எந்த அப்பம்னா தேவனுடைய வார்த்தை. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த அப்பம் என்னன்னா இந்த நாட்கள்ல இந்த தேவனுடைய வார்த்தை. இந்த தேவனுடைய வார்த்தை என்னும் அப்பத்தை நம்ம எந்த நேரம் முக்கியமா எடுத்துக்கணும் அப்படிங்கிறதும் நமக்கு பழைய ஏற்பாட்டுல கொடுக்கப்பட்டுருச்சு. அதிகமா வந்து அதனாலதான் தேவன் வந்து அதிகாலைய கொடுத்திருக்கிறாரு. பர்டிகுலரான டைமிங்கை வந்து நமக்கு கொடுத்துட்டாரு. என்ன சொல்லிட்டாரு? கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். ஒண்ணு. அப்ப எப்ப கண்டடையத்தக்க சமயம் அப்படின்னு சொல்லி அது கான்செப்ட் சொல்லிட்டாரு. எப்ப? அதிகாலையிலே என்னை தேடுகிறவள் கண்டடைவார்கள். எஸ். அந்த அதிகாலையில இந்த மன்னாவை நம்ம சாப்பிடும் பொழுது நமக்கு இந்த மன்னாக்குண்டான அந்த பலன், அந்த வல்லமை, அந்த ஒரு விடுதலை, அதுதான் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அந்த அதிகாலையில போய் தேவனுடைய பாதத்துல அமர்ந்து இந்த வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது, இந்த மன்னாவை நம்ம சாப்பிடும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையில தேவன் என்ன நியமித்திருக்கிறாரோ, தேவன் நமக்கு என்ன வாக்கு கொடுத்தாரோ, அந்த ஜீவ கிரீடத்தை என்ன பண்றாருன்னா நமக்கு கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம என்னன்னா நமக்கு ஒரு பேரை கொடுக்குறாரு. இந்த பேரு அப்படிங்கிறப்ப எக்ஸாம்பிளுக்கு நம்ம என்ன சொல்லலாம்னா, ஒவ்வொருத்தங்களும் ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு, தேவனுடைய பாதத்துல அமர்ந்து தேவனுடைய சித்தத்தை தேடுறவங்களுக்கு, தேவனுடைய சித்தத்தை செய்யணும்னு விரும்புறவங்களுக்கு தேவன் ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு பெயரை வச்சிருக்காரு. அந்த பெயரை அவங்க மத்தவங்களுக்கு வெளிப்படாது. ஆனா தேவன் நமக்கு என்ன பண்ணுவார்னா விரைவில் வெளிப்படுத்துவார். அப்படிப்பட்ட விதத்துல யாராருக்கு வெளிப்படுத்திருக்காரு, யாராருக்கு சொல்லியிருக்காரு, அது ஒரு ஆசீர்வாதமான ஒரு விஷயம். எக்ஸாம்பிள பாக்குறப்ப முதல்ல பார்க்கலாமே, நம்மளுடைய விசுவாசத்தின் தந்தை அவர் ஆபிரகாம்கிட்ட இனிமேல் ஆபிரகாம், ஆஹ் ஆபிராம் அப்படிங்கிறதுல பேரை மாத்தி வைக்கிறாரு. இந்த மாதிரி ஆபிரகாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ எல்லாத்துக்கும் என்ன பண்ணுவேன்னா தகப்பனாவ அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்றாரு, ஆசீர்வதிக்கிறார் அந்த பெயரை வச்சு. அடுத்தபடியா நீங்க பார்க்கும் பொழுது ஆஹ் பேதுருக்கு நிறைய பேர் இருக்காங்க, இருந்தாலும் பேதுருக்கு அடுத்து பார்க்கலாமே. பேதுரு வந்து என்ன பண்றாரு, இனிமேல் பேதுரு கேபா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, இந்த பெயருக்கு உண்டான விஷயம் என்னன்னா ஒரு அர்த்தங்கள் ஒவ்வொன்றும் பின்னாடி ஒரு ஆசீர்வாதமான ஒரு அர்த்தங்கள் இருக்கு. அதனாலதான் ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுப்பேன், அவனுக்கு ஒரு பேரை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம இவ்வளவு நாள் ஜெயம் கொண்டிருக்கிறோமா அல்லது அந்த மறைவான பெயரை பெற்றுக்கொண்டோமா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி இந்த மன்னாவை குறித்து நீங்க பார்க்கும் பொழுது பாருங்க, இந்த மன்னா நமக்கு எப்பொழுதும் கொடுக்கப்படுகிறது. ஆனா அந்த மன்னாவை நம்ம எந்த நேரத்துல போய் சாப்பிட்றங்கிறது தான் முக்கியம். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, அதிகாலம் முடிந்ததுக்கு அப்புறமா போய் தேவனிடத்துல போய் இந்த மன்னாவை சாப்பிட்றதுக்காக அமர்ந்திருக்கோம். ஆனாலும் ஆண்டவர் கிருபையினால என்ன பண்றாருன்னா நமக்கு கொடுக்குறாரு. அதுதான் ஆண்டவருடைய ஒரு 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 கிருபை, பெரிய வரமான கிருபை நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மன்னாவை நம்ம புசிக்கும் பொழுது நமக்குள்ளாக அனுதினமும் அந்த வல்லமை பெருகுகிறதா? தேவ வார்த்தை நான் சொல்றது ஏதோ கடமைக்கு நம்ம வாசிக்கிறோமா? தேவ வார்த்தைகள் நம்ம கேட்கும் பொழுதும் வாசிக்கும் பொழுதும் அது நம்மளுடைய இருதயத்துக்குள்ள கொழுந்து விட்டு எரிகிறதா? ஒவ்வொரு வார்த்தைகளையும் நம்ம வாசிக்கும் பொழுது அந்த வார்த்தைகள் நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறதா? கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அனுதினமும் வாசிக்கிறோம், ஜெபம் பண்றோம், ஆனா அதுதான் சொல்றேன். அப்போ எந்த நேரத்துல அந்த மன்னாவை சாப்பிடணும் அப்படிங்கிறதும் ஆண்டவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஆன்சர் நமக்கு கொடுத்துட்டாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம், எந்த நேரத்துல சாப்பிடணும்னு இல்லாம ஒரு விஷயம் என்னன்னா, எதை எந்த நேரத்துல சாப்பிடணும், எதை எந்த நேரத்துல பண்ணணும், எப்பப்ப இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சாப்பிடலாம், எப்பயுமே சாப்பிடலாம், தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்கலாம் இந்த மன்னாவை, பிரச்சனை இல்லை. ஆனா பர்டிகுலரா நீ ஒரு இடத்துல ஒரு நேரத்துல வந்து நீ சாப்பிட, அந்த நேரத்துல உனக்கு என்ன கிடைக்கும்னா அதுக்குண்டான பவர் ஃபுல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. சோ நம்ம எந்த நேரத்துல இந்த மன்னாவை பெற்றுக்கொள்ள முடியும், எந்த நேரத்துல இந்த மன்னாக்குரிய பலனை பெற்றுக்கொள்ள முடியும்னு பாத்தீங்கன்னா, விசேஷமா அந்த அதிகாலையில தேவனுடைய பாதத்துல போய் அமர்ந்து அந்த வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது, அந்த மன்னாவை, தேவ வார்த்தை என்னும் மன்னாவை நம்ம தியானிக்கும் பொழுது, புசிக்கும் பொழுது அதனுடைய பலன், முழுமையான பலன் நமக்கு வரும் அப்படிங்கிறதா இந்த காரியத்தினுடைய ஒரு விளக்கமா இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆண்டவர் வந்து ஒரு ஒரு ஆசீர்வாதத்தை அவர்னால கொடுக்கவும் முடியும், அதே ஆசீர்வாதத்தை அவர் வேண்டாம்னா எடுத்துக்கொள்ளவும் முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த மன்னாவை நம்ம எக்ஸாம்பிளாவும் பார்க்கலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, எடுத்து வைங்க, அடுத்த நாளைக்கு மீதியா என்ன பண்ணாது, மீதியாய் போகாதபடிக்கு ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அதை எடுத்து வச்சுக்கோங்க, அடுத்த நாள் எடுத்து வச்சு வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப, அடுத்த நாள் சேர்த்து வச்சவங்களுக்கு எல்லாம் என்ன ரிசல்ட் வந்துச்சுன்னா, அது என்னாச்சு, பூச்சி பிடிச்சி நாத்தம் எடுத்து போயிருச்சு அது. சோ அப்படி ஆயிடுச்சுங்களா? அப்ப பொதுவா நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, ஓ இந்த மன்னா வந்து அடுத்த நாள் காலையில இருக்காது, இது வந்து என்ன ஆயிரும், பூச்சி பிடிச்சி நாத்தம் எடுத்து போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிறோம். ஆனா உண்மையான விஷயம் அப்படின்னு பாக்குறப்ப தேவன் என்ன அனுமதிக்கிறாரோ அதுதான் நடக்கிறது. அடுத்து என்ன சொல்றாரு, ஓய்வு நாளைக்கு முன்னாடி நீங்க ஓய்வு நாளுக்கும் சேர்த்து என்ன பண்ணுங்க, அதை சேர்த்து வைங்க. ஓய்வு நாள்ல நம்ம எதுவும் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு ஓய்வு நாளுக்கும் நீங்க எடுத்து என்ன பண்ணுங்க, அதை சேர்த்து வைங்க அப்படிங்கிறார். அன்னைக்கு வந்து என்ன ஆகலாது, பூச்சியும் பிடிக்கல, கெட்டு போகல. இதுல என்னன்னா, தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு, மன்னாங்கிற ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. அந்த மன்னாங்கிற ஆசீர்வாதத்தை அவரு எப்ப சொல்றாரோ அந்த நேரத்துலதான் அதை பயன்படுத்தணும்னு சொல்லி அவர் சொன்னாரு. அதுக்கப்புறம் நீங்க அதை வைக்க வேண்டாம்னு சொன்னாரு. கரெக்டுங்களா? அதே சேம் கான்செப்ட் தான் அந்த வேத வாசிப்பு கூட. மன்னான்னு ஒரு விஷயத்த கொடுத்திருக்காரு, அதை எந்த நேரத்துல பயன்படுத்தணுங்கிறதையும் நம்மள்ட்ட என்ன பண்ணியிருக்காரு, சொல்லியிருக்காரு. அதே சமயம் மறுபடியும் எப்ப பயன்படுத்தலாம், எப்ப நீ சேர்த்து வச்சுக்கலாம், என்ன பண்ணிருக்கலாம் அப்படிங்கிறதையும் நமக்கு வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேதத்தை ஆழமாக இந்த வெளிப்படுத்துற விசேஷத்தை நீங்க தியானிக்கும் பொழுது இதுல அந்த விஷயங்கள் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வேதத்துல ஒரு வார்த்தைக்கும் ஒன்றும் ஜோடிராமல் இருக்காது. சோ இந்த மன்னாவை குறித்த காரியங்களை பாருங்க, ஒரு ஆசீர்வாதம். இதே மாதிரி நமக்கு தேவனுடைய ஆஹ் வார்த்தையில அநேக ஆசீர்வாதங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அநேக ஆசீர்வாதங்களை நம்ம சுதந்திரிச்சிருக்கோம். சில நேரங்கள்ல பாருங்க, நீங்க சோர்ந்து போயிருக்கலாம், இல்ல வருங்காலத்துல கூட அந்த விஷயம் உங்களுக்கு உதவியா இருக்கலாம். ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்குறாரு, அது பயங்கரமான சந்தோஷமும் ஒரு நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளைய பயங்கரமா முன்னேற்றி கொண்டு போகக்கூடிய ஒரு ஆசீர்வாதமா இருந்திருக்கும். திடீர்னு பார்த்தா அந்த ஆசீர்வாதம் என்ன ஆகும்னா தடைப்பட்டு போயிருக்கும். என்னடா இது, ஆண்டவர் தானே இந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்தாரு, எப்படி இந்த ஆசீர்வாதம் போணுச்சு, ஆண்டவர் கொடுத்துட்டு எடுத்துட்டாரா, சே ஒருவேளை ஆண்டவர் கொடுத்துருக்க மாட்டாரோ, இதை நம்மளா எடுத்துருப்போமா, இப்படி எல்லாம் நம்ம யோசிக்க தோணும். இங்க பாருங்க, ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரா, மன்னாங்கிற ஆசீர்வாதத்தை. அந்த ஆசீர்வாதம் முதல்ல அடுத்த நாள் கெட்டு போயிரும்னு சொல்லியிருந்தார் இல்லையா? ஆனா அதே ஆசீர்வாதத்தை இன்னொரு நாள் கொடுத்து அடுத்த நாள் கெட்டு போகாத அளவுக்கும் அவர் வைக்கிறார். சோ ஆண்டவர்னால என்ன பண்ண முடியும், நமக்கு தேவையான நேரத்துல ஒண்ண சேகரிச்சு வைக்கவும் முடியும் ஃபியூச்சருக்கு. அது தேவையில்லை அப்படிங்கிறப்ப அதை நம்மள்ட்ட இருந்து எடுத்துக்கவும் முடியும், அதை வந்து வேண்டாம்னு சொல்லி தள்ளி விடவும் முடியும். சோ இந்த காரியத்தை குறித்து நம்ம இடரல் அடையக்கூடாது. நம்ம வந்து தேவனுடைய பாதத்துல நம்ம உட்கார்ந்து இருக்கும் பொழுது தேவன் அநேக காரியங்களை நமக்கு என்ன பண்ணுவார்னா விவரித்து சொல்வார். அதுதான் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது அவர் சகல சத்தியத்துக்குள்ளேயே நம்மளைய நடத்துவாரு அப்படிங்கிறதான் ஆஹ் இங்க வந்து நான் வந்து இந்த விதத்துல சொல்ல வரேன். பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா இந்த மன்னாவை குறித்து நீங்க அதிகமா தியானிக்கணும். ஏன்னா இந்த மன்னா தான் நமக்கு என்ன பண்ண போறதுன்னா கடைசியில நமக்கு அந்த ஜீவ கிரீடத்தையே பெற்றுக் கொடுக்கக்கூடியது மன்னா, அதாவது தேவனுடைய வார்த்தை இயேசு கிறிஸ்து.
சோ அந்த வார்த்தைகளை கொண்டு ஆஹ் தேவன் உங்களுக்கு கிரியை செய்யும்படியாக இதை கொண்டு ஜெபம் பண்ணுங்க. இது வந்து ஒரு மேலோட்டமான ஒரு விஷயம் தான். இந்த விஷயம் வந்து ஆழமா இந்த இந்த விஷயத்துல வந்து நீங்க இன்னும் கொஞ்சம் அதிகமா இந்த விஷயத்துல கண்டு கொள்ளணும்னா, இந்த விஷயத்துல உள்ள போகணும்னா, நீங்க தேவனுடைய பாதத்துல போய் அமர்ந்து இந்த மன்னாவை குறித்து எனக்கு போதிங்கன்னு சொல்றப்ப இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தையை குறித்து என்ன பண்ணுவார்னா, அந்த மன்னாவை குறித்து நமக்கு வந்து கற்று தருவாரு. அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா ஆவியானவருடைய அந்த வெளிச்சம், ஆவியானவருடைய வெளிச்சம் அந்த வசனம் ஒரு வசனத்தின் மூலம் நம்ம அதை எக்ஸ்பிளைன் பார்க்கலாம். ஆஹ் மார்க்கு நாலாவது அதிகாரம் ஆஹ் இருபத்தி ஓராவது வசனம். அதுல பாத்தீங்கன்னா, பின்னும் அவர் அவர்களை நோக்கி, விளக்கை தண்டின் மேல் வைக்கிறதுக்கே அன்றி மரக்காலின் கீழாகிலும் கட்டிலின் கீழாகிலும் வைக்கிறதற்கு கொண்டு வருவார்களா? இப்ப இந்த விளக்கு, இந்த ஒரு வெளிச்சம், நம்ம எல்லாத்துக்குள்ளயுமே ஒரு வெளிச்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன வெளிச்சம்? தேவனை அறிகிற அறிவு, பரிசுத்த ஆவியினுடைய இந்த வெளிச்சம் நம்ம எல்லாத்துக்குள்ளயுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எஸ், அது நீங்க நம்பினாலும் நம்பலாட்டினாலும் அதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னா, நம்ம தேவனுடைய பாதத்துல வந்து அமருகிறதுக்கு அந்த வெளிச்சம் நமக்கு உதவி செய்கிறது. தேவன் ஜீவனுள்ள தேவன், அவரே வானத்தையும் பூமியும் சகலத்தையும் உண்டாக்கினவர், அவரே அன்றி வேறொரு தேவன் இல்லை என்பதை விளங்கிக் கொள்ளும்படியான அந்த விளங்கிக் கொள்ளுதலின் ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறது அந்த வெளிச்சம். அடுத்தபடியாக தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், ஆவியானவர் இங்க இருக்கிறார், பிதாவானவர் எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார் என்கின்ற அந்த ஒரு தெளிவையும் அந்த ஒரு உணர்தலையும் அந்த ஒரு நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் நமக்குள் கொடுத்திருக்கிறது அந்த வெளிச்சம், அதான் பரிசுத்த ஆவியானவர். சோ அப்படி பார்க்கும் பொழுது நமக்குள்ளாக ஒரு வெளிச்சம் இருக்கிறது. ஓகே, இந்த வெளிச்சத்தை எங்க வைக்கணுமா? விளக்கு தண்டின் மேல வைக்கிறதுக்காக தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்க அநேகர் நம்ம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, அதை தூக்கி மரக்காலின் கீழே மறைத்து வச்சுட்டு இருக்கோம். எங்கெல்லாம் மறைச்சு வச்சுட்டு இருக்கோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த மரக்காலின் கீழ் எங்க என்ன அந்த மரக்கால் அப்படிங்கும் போது ரெண்டு விதமான மரக்கால்கள் இருக்கிறது இந்த இதுல பார்க்கும் பொழுது. என்ன, மரக்காலின் கீழாகிலும் கட்டிலின் கீழாகிலும். மரக்கால் ஒண்ணு, கட்டில் ஒண்ணு. இந்த மரக்கால் அப்படிங்கிறது என்னன்னா, இது நமக்குள்ள நாமளே வச்சுக்கிறது. நம்ம இதுக்கு கீழேயே நம்மளே வச்சுக்கிட்டு இந்த வார்த்தையை, இந்த வெளிச்சத்தை மத்தவங்களுக்கு சொல்லாம என்ன பண்ணிட்டு இருப்போம், நம்ம வந்து இந்த வெளிச்சத்தை மறைச்சு வச்சுக்கிட்டு நம்ம நம்மளையும் யூஸ் பண்ணிக்க மாட்டோம், மத்தவங்களுக்கும் அது பிரயோஜனமா அது பண்ணிக்கிறது இல்லை அந்த வெளிச்சத்தை. ஆனா அந்த வெளிச்சத்தை நமக்கு என்ன பண்ணியிருக்காரு கடவுள் வந்து நமக்குள்ள கொடுத்திருக்காரு. அது நம்ம அனுதினமும் உணர்றோம். அதை வச்சுட்டு நம்மளும் அதிகமா வளர்றது இல்லை, மத்தவங்களையும் வளர்றது. மரக்கால். அடுத்து கட்டிலின் கீழ்னு ஒண்ணு வச்சுக்கலாமா? அந்த கட்டிலின் கீழே என்னன்னா, சில பேர் கட்டிலின் கீழே வச்சிருக்காங்க, சில பேர் மரக்காலின் கீழே வச்சிருக்காங்க. கட்டிலின் கீழே வைக்கிறதுனா எப்படி எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம்னா, நான் சொல்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு சில எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்றேன். அதை ரொம்ப ஆழமா போய் நீங்க என்ன பண்ண வேண்டாம், ரொம்ப ஆழமா போய் அதை பத்தி யோசிக்க வேண்டாம். இதுல உள்ள விஷயங்கள் என்ன, இதுல உள்ள அர்த்தங்கள் என்ன அப்படிங்கிறத மட்டும் நீங்க எடுத்துக்கொண்டால் நலமா இருக்கும். சோ அந்த கட்டிலின் கீழே வைக்கிறது அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு சபைக்கு கீழே, எப்படிங்க? ஒரு ஒரு சபைக்கு கீழே ஒரு நாலு தூண் வருதுங்களா? கட்டிலு கட்டிலுங்கிறது ஒரு நாலு தூணா வருது. மரக்காலுங்கிறது ஒரு கீழே சிம்பிளா ஒரு ஒரு இதா வரும் நார்மலா. ஆனா கட்டிலின் கீழங்கிறப்ப ஒரு நாலு கால் வரும். ஒரு சபைகளுக்குள்ளாக அந்த வெளிச்சத்தை வைத்துக் கொள்வது. சோ இப்ப ஆனா இப்ப என்ன வேணும் நமக்குன்னா, விளக்கு தண்டின் மேல ஏற்றி வைக்கணும் அப்படிங்கிறது தான் ஆண்டவருடைய சித்தமா இருக்கிறது. இந்த வெளிச்சத்தை ஒண்ணு நம்ம சபைகளுக்குள்ளாக, அதாவது இப்போ ஒரு கூடிய கூடுகை வந்து நம்ம கூடியிருக்கோம், இது நம்மளுடைய சபை, சரிங்களா? நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆராய்ந்துட்டு இருக்கோம். இந்த சபைகளுக்குள்ளாக நம்ம வெளிச்சத்தை பிரகாசிக்கிறோம். அதாவது நம்ம இங்க வந்தா பாடல் பாடுறோம், இங்க வந்தா ஆண்டவரை பத்தி சொல்றோம், இங்க வந்தா நம்ம வல்லமையா ஜெபிக்கிறோம், இங்க வந்தா நம்ம வல்லமையா பிரசங்கம் பண்றோம், இங்க வந்தா வல்லமையா செயல்படுறோம், இல்லையா? அப்ப இதுக்குள்ள இந்த வெளிச்சம் போச்சு. இந்த வெளிச்சம் மற்றவங்களுக்கு போகுதா அப்படிங்கிறது தான் இந்த கொஸ்டின். அப்ப இந்த விளக்கு தண்டு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வெளிச்சம் மற்றவர்களுக்கு போகுதா இல்லையா? நமக்கு எதற்கு கொடுக்கப்பட்டு, எவனிடத்தில் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவனிடத்தில் அதிகமாக கேட்கப்படும். உங்களுடைய வெளிச்சத்தை நீங்க தான் அறிவீங்க. உங்களுடைய வெளிச்சம் எப்படி இருக்குங்கிறத உள்ள நீங்க தான் பார்க்க முடியும். மனுஷனுடைய ஆவியே அல்லாமல் வேறொருவனும் எந்த ஆவியை என்ன பண்ண முடியாது. அவங்களுடைய ஆவி மனுஷனுடைய ஆவியே அன்றி வேறொரு ஆவியும் அதை கண்டுகொள்ள முடியாது. அதே மாதிரி உங்களுக்குள்ள இருக்கிற ஆவி எப்படி இருக்குது, உங்களுக்குள்ள இருக்கிற வெளிச்சம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது, தேவ ஆவி உங்களுக்குள்ள இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதும் நீங்க கிரியை செய்து நீங்க செக் பண்ணி பாத்துக்க முடியும். சோ நீங்க பாருங்க, உங்களுடைய வெளிச்சம் எப்படிப்பட்டதா இருக்கிறது, அந்த வெளிச்சம் அனுதினமும் உங்களை நடத்துகிறதா இருக்கிறதா, அந்த வெளிச்சம் உங்களை வந்து ஊக்குவிக்கிறதா இருக்கிறதா, அந்த வெளிச்சம் வந்து வெளியே போய் மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்கின்ற அந்த வெளிச்சமா இருக்கிறதா, அல்லது மரக்காலின் கீழ் மறைத்து வைக்கக்கூடிய வெளிச்சமா இருக்கிறதா, கட்டிலின் கீழ் மறைத்து வைக்கக்கூடிய வெளிச்சமா இருக்கிறதா? சற்று நீங்க ஆராய்ந்து பார்க்கணும். நம்ம எல்லாருமே இதை ஆராய்ந்து பார்க்கணும். ஏன்னா ஆஹ் நம்மளுடைய வெளிச்சம் அது பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கும் பொழுது அந்த வெளிச்சம் வெளியே செல்வதற்கு வாஞ்சிக்கிறது. அந்த வெளிச்சம் விளக்கத்தண்டின் மேல் தூக்கி வைக்கப்படுகிறதுக்கு வாஞ்சிக்கிறது. எப்படி வாஞ்சிக்கும்? இந்த சர்ச்சில் மட்டும் இல்ல, நம்ம எல்லா இடத்துலயும் போய் கடவுளை பத்தி எப்படியாவது சொல்லணும். நமக்குள்ள மட்டும் இல்ல, நமக்குள்ள இருக்கிற அந்த சந்தோஷம் என்னும் அந்த வெளிச்சமும், நமக்குள்ள இருக்கிற சமாதானம் என்னும் வெளிச்சமும், நமக்குள்ள இருக்கிற அந்த தெளிவு என்னும் வெளிச்சமும், நமக்குள்ள இருக்கிற அந்த விசுவாசம் என்னும் வெளிச்சமும், நமக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வெளிச்சம் ஒவ்வொருவருக்கும் பயன்பெற வேண்டும் என்கின்ற தூண்டுதலா இருக்கும். அப்ப நமக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கிற வெளிச்சம், நமக்குள்ள இருக்கிற வெளிச்சம், அது நம்மால் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா அல்லது தேவ ஆவியினால நிரப்பப்பட்டு வந்த விசுவாசமா வெளிச்சமா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்ம அப்படி ஆராய்ந்து பார்த்து தேவனிடத்தில் சென்று, ஆண்டவரே என்னுடைய வெளிச்சம் எப்படிப்பட்டதா இருக்கிறது, நீர் எங்களை எனக்கு ரட்சிப்பு என்னும் ஒரு வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறீர். இந்த ரட்சிப்பு என்னும் வெளிச்சம் அது எனக்கு மிகவும் பிரயோஜனம் உள்ளதா இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொடுக்கிறதா இருக்கிறது, என்னுடைய வேதனைகளையும் என்னுடைய வியாதிகளையும் என்னுடைய பலவீனங்களையும் என்னுடைய எல்லா காரியங்களையும் அது நீக்கக்கூடியதா இருக்கிறது.
அதே போல அது மற்றவர்களுக்கும் பயன்பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மற்றவர்களுக்கும் அந்த வெளிச்சம் செல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று தேவனிடத்தில் கேட்கும் பொழுது தேவன் உதவி செய்வார். அந்த வெளிச்சம் இப்படிப்பட்ட ஒரு புத்தியையும் இப்படிப்பட்ட ஒரு நாணத்தையும் கொண்டு வரும். இப்படிப்பட்ட ஜெபமும் இப்படிப்பட்ட ஒரு வேண்டுதலும் இப்படிப்பட்ட ஒரு வாஞ்சையும் உங்களிடத்தில் இதுவரை இருந்ததுண்டா? இப்படிப்பட்ட வாஞ்சையும் இப்படிப்பட்ட ஒரு வேண்டுதலும் இப்படிப்பட்ட ஒரு விண்ணப்பமும் உங்களிடத்தில் இராவிட்டால் இன்னும் அந்த பரிசுத்த ஆவியினால் முழுமையாக நீங்கள் நிரப்பப்படவில்லை. இன்னும் அதிகமான அந்த வெளிச்சத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. அந்த வெளிச்சம் மற்றவர்களுக்கு பிரயோஜனப்படும் வகையிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. நாம் அழைக்கப்பட்டிருப்பது நமக்காக அல்ல. நாம் அழைக்கப்பட்டிருப்பது, நாம் தெரிந்து கொள்ளப்பட்டது நம்முடைய எல்லா சகோதரர்களுக்காக, நம்முடைய குடும்பத்துக்காக அல்ல. நாம் தெரிந்து கொள்ளப்பட்டது நம்முடைய ரட்சிப்பு கொடுப்பது. இந்த உலகம் முழுவதும் உள்ள ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுவதற்காகவே, அனைவரிடமும் இந்த சுவிசேஷம் போய் சேரக்கூடியதற்காகவே நமக்குள்ளாக ஒரு வெளிச்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தேவன் இந்த வெளிச்சத்தை பயன்படுத்தும்படி விரும்புகிறார். நீர் மரக்கால் நீ மரக்காலின் கீழேயோ அல்லது விளக்கு தண்டை கட்டிலின் கீழேயோ நீ என்ன பண்ண வேண்டாம், அந்த வெளிச்சத்தை மறைச்சு வைக்க வேண்டாம். விளக்கு தண்டின் மேல் நீ கொண்டு போய் வைக்கணும். எஸ், அதுதான் ஆண்டவர் விரும்புறாரு. சோ விளக்கு தண்டின் மேல் நம்ம தூக்கிட்டு போய் வைக்க முடியாது, அதை தேவனிடத்துல கேட்கணும். பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுதுதான், சீஷர்கள் எல்லாம் கூடியிருந்த பொழுது என்னாச்சு, பரிசுத்த ஆவியானவர்களுக்குள்ளாக வந்த பொழுதுதான் அவர்கள் போய் என்ன பண்ணாங்கன்னா தைரியமாய் எல்லாத்தையும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தாங்க. அதுவரை எல்லாரும் கொஞ்சம் தயங்கி தயங்கி இருந்தவங்க அதுக்கப்புறம் தைரியமாய் பிரசங்கிக்க ஆரம்பிச்சாங்க. சோ நம்மளுமே இன்னும் அதிகமாக பரிசுத்த ஆவியினுடைய நிறைவை பெற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் இங்க உண்மை. ஏன்னா நம்மளும் அநேக நேரங்கள்ல தயங்குகிறோம் இல்லையா? அநேக இடங்கள்ல இந்த இடத்துல சொன்னா பிரச்சனை ஆயிருமோ, எந்த இடத்துல சொல்லணும் எந்த இடத்துல சொல்லக்கூடாது அப்படியெல்லாம் யோசிக்கிறோம்ல. இதெல்லாம் நம்முடைய யோசனைகள் அல்ல. தேவ ஆவியானவர் வந்து எல்லா இடங்களிலும் அவரை பத்தி சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சுவிசேஷத்தை அறிப்பது அறிவிப்பது நம்ம விழுந்த கடமையா இருக்கிறது. எஸ், இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட நியமம், இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அளவுகோல். ஆனா நம்ம என்ன அளவுகோலை வச்சிருக்கோம்னா, நேரம், சமயம், இடம், பொருள் இதெல்லாம் பார்த்துதான் தேவனுடைய வார்த்தைகளை நமக்கு சாதகமாக, நமக்கு பிரச்சனை இல்லாம யாரு நம்மள்ட்ட கேட்கிறாங்களோ அவங்களுக்கு சொல்ல விரும்புறோம். இது வந்து பரிசுத்த ஆவியானவர் சொல்றது இல்ல, நம்மளே முயற்சி எடுத்து சொல்றது. அப்போ நம்ம வாஞ்சிக்கணும் பரிசுத்த ஆவியானவரை நம்ம பெற்றுக்கொள்ள. அந்த சீஷர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை நம்மளும் வாஞ்சிக்கிறோம். வாஞ்சித்து தேவனிடத்தில் கேட்கும் பொழுது தேவன் அதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லல, அவர் கண்டிப்பா கொடுக்கணும். அதான் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது, அந்த உலகத்தின் ஆஹ் உலகத்தில் உள்ள தகப்பன் தன்னுடைய பிள்ளை தன்னிடத்தில் வந்த பொழுது வந்து ஆஹ் அப்பத்தை கேட்கும் பொழுது கல்லை கொடுப்பானா, பாம்பை கேட்கும் பொழுது மீனை கொடுப்பானா, சாரி மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானா, அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பானா, முட்டையை கேட்டால் தேளை கொடுப்பானா? இந்த பொல்லாதவர்களாகிய உலக தகப்பன்கள் நல்ல ஈவுகளை தங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரம தகப்பன் தம்மிடத்தில் தம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? எஸ், நம்ம தேவனிடத்துல போய் பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவுக்காக நம்ம கெஞ்சணும், நம்ம கேட்கணும். ஆண்டவர் வந்து கண்டிப்பா அந்த நிறைவை நம்ம இடத்துல கொடுப்பாரு. அந்த வெளிச்சம், நம்மளுள்ள வெளிச்சம் இன்னும் பூரணமாக மாறி, அந்த காலத்துல எப்படி பேதுரு நடந்து போறப்பையும் பவுல் அவருடைய உருமாலைகளை எடுத்து போடுறப்பையும் வியாதிகள் சுகமாகின, பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவர்கள் விடுதலையானாங்க, மரித்தோர்கள் எழும்புனாங்க, ஜனங்கள் கூட்டம் கூட்டமாய் திரளாய் கடந்து வந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதல் நம்ம மூலியமாகவும் தேவன் கொண்டு வருவார். சோ அந்த வார்த்தைகள் நம்ம கேட்கிறவர்களாய் மட்டும் இல்லாமல் இந்த வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து நடக்க தேவனுடைய பலனை நம்ம கேட்போம். ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிறவங்க நீதிமான்கள் அல்ல, அந்த வார்த்தையின்படி நடக்கிறவர்களே நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். சோ அந்த வார்த்தைகளை நம்ம கேட்டு ரெண்டு விஷயங்கள் கேட்டோம், மன்னா, இன்னொரு விஷயம் இந்த வெளிச்சம், ஆவிக்குரிய வெளிச்சம், தேவ ஆவியனுடைய வெளிச்சம். சோ இந்த இரண்டு விஷயங்களையும் தியானித்து பாருங்க. இரண்டுமே வந்து ஒரு ஆழமான சத்தியம் இதற்குள்ளாக இருக்கிறது. தேவ ஆவியானவர் இதை குறித்து உங்களுக்கு விவரித்து சொல்லுவார். அவர் நமக்காக கொடுக்கப்பட்டதின் நோக்கமே நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் என்னை குறித்தும் பாவத்தை குறித்தும் உங்களுக்கு என்ன பண்ணுவாரு? கண்டித்து உணர்த்துவார். அவர் சகல சத்தியத்துக்குள்ளே உங்களை நடத்துகிறவராய். அந்த வார்த்தைகளை தேவன் தாமே ஆசீர்வதித்து கொடுப்பாராக. இந்த நேரத்துல கூட தேவன் இந்த வார்த்தைகளை என்னோடு கூட இருந்து பேசினதுக்காக தேவனுக்கு மகிமை செலுத்துகிறேன். தொடர்ந்து இந்த வார்த்தைகளை தாமே தேவன் தாமே கிரியை செய்வராக உங்களுக்குள்ளாக இருந்து ஜெபம் பண்ணுவோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவினுடைய நாமத்தினாலே கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான இந்த நாளிலே கூட இந்த வார்த்தைகளை தியானிக்கும்படியாக இந்த மன்னாவை, உம்முடைய வார்த்தை என்னும் மன்னாவையும் உம்முடைய வெளிச்சம், பரிசுத்தாவியானவருடைய வெளிச்சம், இந்த காரியத்தையும் நாங்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ளும்படியாக தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு கொடுத்த உம்முடைய விலையேறப்பட்ட ஸ்லாக்கியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஏதோ இந்த வார்த்தைகளை நீர் எங்களோடு கூட பேசினீர். ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் சில வார்த்தைகள் உண்மையாலுமே என்னுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய வாழ்க்கையிலும் பிரயோஜனம் உள்ளதாக இருந்தது. அதற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகள் நாங்கள் கேட்கிறவர்களாய் மட்டுமல்லாமல் இந்த வார்த்தைகளை கேட்டு இதன்படி கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய பலனை எங்களுக்கு கொடுக்கும். இந்த நாளை உம்முடைய கரங்களில் கொடுக்கிறோம். இந்த நாளிலே எங்களுடைய எண்ணங்கள், சிந்தைகள், பேச்சு, நடை, உடை, பாவனைகள் எந்த விதத்திலும் உமக்கு விரோதமாகவும் வார்த்தைகளுக்கு விரோதமாகவும் பிதாக்கு விரோதமாகவும் பாவம் செய்யாதபடி ஆவியானவர் தாமே இந்த நாட்களை எங்களுக்கு போதித்து நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு காட்டும். எங்கள் மீது உம்முடைய கண்ணை வைத்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லும். நாங்கள் எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன பேச வேண்டும் சுவாமி. எங்களுடைய வெளிச்சம் மற்றவர்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். மாற்றும், வழி நடத்தும், தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்திலே ஜெபம் கேட்கிறோம்.